இன்றைய நேர்காணலில் பேசுவதற்காக ஊடகவியலாளர் திரு naduviral Pushparaj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் தோழர்.
தோழர் வணக்கம் தோழர்.
நேற்று உங்களுடைய வீடியோ ஒன்று பார்க்க முடிஞ்சது. அதுல புதுச்சேரி பல்கலைக்கழகத்துல நீங்க படிச்சிட்டு இருக்கிறதாகவும் அங்க வந்து உங்களுக்கு சாதி ரீதியாகவும் உங்களை காலேஜுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பல பேர் துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க வீடியோல வெளியிட்டு இருந்தீங்க. அதுல வந்துட்டு ABVPயும் சம்மந்தப்பட்டிருக்குது. பல பேர் தரகர் வேலை எல்லாம் பாக்குறாங்க, பல பேர் சமாதானம் பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க, நீங்களாம் படிக்க கூடாதுன்னு சொல்லி இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் பகிர்ந்திருந்தீங்க. இதனுடைய முழுமையான பின்னணி என்ன? நீங்க அந்த காலேஜ்ல என்னென்ன படிச்சுட்டு இருக்கீங்க? இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிச்சது?
தோழர், நான் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் ட்ராமா டிபார்ட்மெண்ட்டில் மாஸ்டர்ஸ் பண்ணுறேன் தோழர். Master of performing arts, drama and theatre arts பண்ணிட்டு இருக்கேன். இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, சேர்ந்த உடனே போன வருஷம் 2024 மார்ச் மாதம் தேட்டர் டே ஃபெஸ்டிவல்னு வருஷம் வருஷம் நடக்கும் யூனிவர்சிட்டியில். அந்த தேட்டர் டே ஃபெஸ்டிவலில் நான் நாடகம் ஒன்று பண்ணுறேன். யூனிவர்சிட்டி பர்மிஷனோட, விசி பர்மிஷனோட, யூனிவர்சிட்டி ஃபண்டில் பண்ணுற நாடகம் அது. நான் படிச்சுட்டு இருக்கேன் மாணவன். நான் ஒரு நாடகம் பண்ணுறேன், somayanamனு ஒரு நாடகம் பண்ணுறேன். அந்த நாடகம் மாணவரால் பெருமளவு கொண்டாடப்படுது, நல்ல வரவேற்பு இருந்துச்சு. நாடகம் பண்ணுறப்ப மக்கள் மாணவர்கள் கொண்டாடினாங்க, வாழ்த்தி தீர்த்தாங்க. ஆனால் அடுத்த நாள் அந்த நாடகத்தோட ஃபோட்டோஸாக இன்ஸ்டாகிராமில் வந்துச்சு. ஃபோட்டோஸு, சின்ன சின்ன கிளிப்ஸ். அதை வச்சு abvp நான் இந்து மதத்தை கேவலப்படுத்திட்டேன், நான் வந்து கடவுளை கொச்சப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி, ramayana த்தை கொச்சப்படுத்திட்டேன்னு சொல்லி abvp தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் போராட்டம் பண்ணி காலேஜ் விட்டு என்னை வெளியே அனுப்புகிறாங்க. யூனிவர்சிட்டி அதை விசாரிக்காமலே என்கிட்ட எந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணாமல் இமிடியேட்டாக சஸ்பென்ஷன் அறிவிக்கிறாங்க. எந்த ஆதாரமும் இல்லை. ஏன்னா அந்த அந்த நாடகம் நடக்கிறப்ப பசங்ககிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே, அதான் அந்த நாடகம் வந்துட்டு யூனிவர்சிட்டியோட பர்மிஷனோட தான் நடந்துச்சா?
பர்மிஷனோட அவங்க ஃபண்டோட நடந்துச்சு. அவங்க ஃபண்ட் பண்ணாங்க, காசு கொடுத்தாங்க எனக்கு பண்ண சொல்லி.
ஓகே. ம் ம்
நாடகம் நடக்கிறப்ப எந்த சலசலப்பும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாடகம் நடந்த அடுத்த நாள் abvp ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க.
ஓகே.
அந்த பிரச்சனையோட அடிப்படையில் இவங்க இந்திய அளவில் அதை கொண்டு போய், அப்போ எலெக்ஷன் டைமில் 2024 மார்ச் மாதம், அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் நடக்குது.
ம்
அப்போ அதை எலெக்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு நினச்சாங்களான்னு தெரியல, இந்திய அளவில் அதை கொண்டு போய் அசிங்கப்படுத்தின கொச்சப்படுத்தினு சொல்லி காலேஜ் விட்டு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அதில் நடித்த மாணவர்கள், பெண் மாணவர்கள் மேலே மிக கொடூரமான கொலை மிரட்டலும் பாலியல் மிரட்டலும் வந்துச்சு. அதாவது பாலியல் வன்புணர்வு மிரட்டலும் கொடூரமாக வந்துச்சு. இது தொடர்பாக இதெல்லாம் நாங்கள் சேகரித்து ஒரு வழக்கு கொடுக்குறோம், யூனிவர்சிட்டிலையும் கொடுக்குறோம், போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்குறோம். ஒரு கேஸ் எடுக்கலை.
ஓகே.
அந்த பெண் தோழர்கள் வந்து பயந்து போய் ஊருக்கே போயிட்டாங்க ஒரு மாதம்.
ம் ம்
அவங்க 1.5 மாதம் கழிச்சு தான் காலேஜுக்கு வந்தாங்க. அதில் வந்து அப்போ இருந்து அங்கே abvp சேர்ந்த மாணவர்கள்லாம் குரூப்பில் பேசிக்கிறது, தமிழ் ஆளுங்க சவுத் இந்தியன்ஸ்லாம் என்னோட ஆணுறுப்பின் நிறம்னு பேசுவாங்க. அதையும் எடுத்து நாங்கள் கொடுக்குறோம். இப்படிலாம் பேசுகிறாங்க, இனவெறி தாக்குதல் பண்ணுறாங்கன்னு யூனிவர்சிட்டிலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எடுக்கலை.
இந்த சஸ்பென்ஷன் ஒரு 8லேருந்து 10 மாதம் போச்சு தோழர். அப்புறமா ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சு ஒரு பர்மிஷன் வாங்கி நான் எக்ஸாம் எழுதுறேன். எப்போ போன இந்த வருஷம் எக்ஸாம் எழுதுறேன், ஒரு வருஷம் கழிச்சு எக்ஸாம் எழுதுறேன். அடுத்த செமஸ்டர் நான் ரிப்பீட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த ரிப்பீட்டுக்கு லெட்டர் கொடுத்து மே மாதம் லெட்டர் கொடுத்து இப்போ மறுபடியும் காலேஜுக்கு போக ஆரம்பித்தேன். அந்த லெட்டரை ஃபாலோ பண்ணி பர்மிஷன் வாங்க போக ஆரம்பித்தேன். அந்த போன அன்னைக்கு மெஸ்ஸு, அதாவது ஹாஸ்டல் மெஸ், நான் வந்து டே ஸ்காலர், நான் ஹாஸ்டல் கிடையாது.
ம்.
ஹாஸ்டல் மெஸ்ஸில் தமிழ் மாணவருக்கும் வட மாநிலத்த மாணவருக்கும் சண்டை நடந்திருக்கு. அதில் வட மாநிலத்த மாணவருக்கு அடிபட்டிருக்கு. அதில் நான் தான் அவரை அடிச்சதாகவும் நான் அவரை கொலை மிரட்ட விடுறதாகவும் என் மேலே ஒரு வழக்கு ஒன்று பதிஞ்சு என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இது எனக்கு 2 நாள் அந்த சம்பவம் நடந்து 2 நாள் கழிச்சு தான் தெரியும் இப்படி என் பேர் அதில் அடிபட்டிருக்குன்னு.
ஓகே.
அப்புறம் காவல்துறையில் அதை எடுத்து சொல்கிறப்ப அந்த அதில் எந்த ஆதாரமும் காவல்துறை எடுத்துட்டாங்க. ஆனால் யூனிவர்சிட்டி தொடர்ச்சியாக ஒரு 3 மாசமா என்னை சஸ்பென்ஷன் வச்சிருக்கு.
ம்.
இதை பற்றி கேட்க போனால் கேட்லேயே நிறுத்திடுறாங்க.
ஓகே.
கேட்டுக்குள்ளே வரக்கூடாது. ஏன்னா யூனிவர்சிட்டிக்குள்ளே பேங்க் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, கோயில் இருக்குது, பொதுமக்கள் போயிட்டு வர இடம் அது, பொதுமக்கள் பயன்படுத்துகிற இடம்.
ம்.
அந்த பொதுமக்கள் பயன்படுத்துகிற இடத்துல நான் உள்ளே வரக்கூடாதுன்னு கேட்டில் நிறுத்துறாங்க. கேட்டில் நிறுத்தி கேட்டால் அங்கே இருக்க செக்யூரிட்டிக்கு எதுவும் தெரியல. அவங்க வந்து செக்யூரிட்டி வேலை சொல்கிறத செய்கிறேன், ஃபோட்டோ அனுப்பிச்சு நீ வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க Pushparaj, உன்னை உள்ளே விட முடியாதுன்னு. சரி, நான் அதிகாரிட்ட பார்க்கணும், அதிகாரி பார்க்கணும்னு வர முடியாது. சரி, அவங்கள வர சொன்னால் வரமாட்டாங்க. இது வரைக்கும் ஒரு அதிகாரி கேட்டில் வந்து என்னை பார்த்து விளக்கம் கொடுத்ததில்லை. ஃபோனில் வருவாங்க, செக்யூரிட்டி ஃபோனில் வருவாங்க, என்னோடய ஃபோனில் வாட்ஸ்அப்பில் வருவாங்க. அதில் வர்றவர் அதில் ஹுமாயூன் ஒருத்தர், அவர் தான் இன்சார்ஜ், செக்யூரிட்டி இன்சார்ஜ் அவர் தான்.
ம். ம்.
somayanam பிரச்சனையே மாணவர்கள் போராட்டம் பண்ணி தான் அதில் ஓரளவு தீர்வு காண முடிஞ்சுது. அது மாணவர் போராட்டமாக இருந்துச்சு. somayanam அந்த நாடகத்துக்கு என்னை சஸ்பெண்ட் பண்ணதுக்கு மாணவர் வந்து போராடினாங்க, பல அமைப்புகள் போராடிச்சு. அந்த நேரத்தில் அந்த ஹுமாயூனுக்கு நேரடியாகவே என் மேலே ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சி இருந்திருக்கு. அவர் வந்து என்னை அப்பயே கொடூரமாக மிரட்டி இருக்காரு நேரடியாக. நான் மறுபடியும் படித்ததோட விளைவான்னு தெரில, அந்த வட மாநிலத்து மாணவர் அவரோட ஸ்டூடெண்ட்டு, இதை காரணமாக வச்சு அவர் தான் என் மேலே கேஸ் கொடுத்ததா சொல்கிறாங்க. அவர் என் ஃபோனில் ஒரு வாட்ஸ்அப்பில் அவர் கால் பண்ணுவேன். அவர் ரொம்ப கேஷுவலாக சொல்லுவார், எதுக்குப்பா நாய் மாதிரி கேட்டில் நின்னுக்கிறேன்னு,
ம். ஓகே.
எதுக்குப்பா நாய் மாதிரி கேட்டில் நிற்கிற, கிளம்புப்பா, என்ன சார் நாய்க்குன்னு பேச நம்ம கொஞ்சம் கேள்வி கேட்டால், நான் அப்படி சொல்லப்பா, நீ ஏன்பா நிற்கிற, கொஞ்சம் கிளம்புப்பா. அது தொடர்ச்சியாக நம்ம கேள்வி கேட்டால் எனக்கு எதுவும் தெரியாதுப்பான்றார். அவங்க நேரில் வந்து பேசவே மாட்டாங்க ஒரு நாளும்.
ம்.
கேட்டில் நம்ம நின்றுட்டு இருப்போம், நமக்கு ஆதரவாக அங்கே இருக்கிற மாணவர் உடனே வந்துடுவாங்க என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கும். செக்யூரிட்டியோட ஃபோனில் வருவாங்க, இல்லை நம்ம வாட்ஸ்அப் கால் பண்ணோம் அவங்களுக்கு, இல்லை அவங்க வாட்ஸ்அப் காலில் வருவாங்க.
ம்.
நேரடியாக வந்து பார்க்கவே மாட்டாங்க. இது தொடர்ச்சி ஒரு 3.5 மாதம் போச்சு தோழர். இதை கேள்விப்பட்ட அமைப்புகளில் நம்ம முற்போக்கு அமைப்புகளில், அதுவும் அண்ணன் தீனா அண்ணன், பெரியார் சன்னிதான தீனா அண்ணன் இதை ஒரு போராட்டமாக அறிவிக்கிறாரு. போராட்டமாக அறிவிச்சு ஒரு 3 நாள் போராட்டம் பண்ணுறாரு.
ம்.
அந்த 3 நாள் போராட்டத்தில் முதல் நாளில் இன்ஸ்பெக்டர் வர்றாரு. இன்ஸ்பெக்டர் இந்த விஷயத்தை தெரிஞ்சு என்னை உள்ளே கூட்டு போகிறாரு. யாரை பார்க்கணுன்னு கேட்டால் ப்ரக்டோரியல் போர்டுன்னு ஒரு போர்டு இருக்குது தோழர் யூனிவர்சிட்டியில்.
ம்.
ப்ரெக்டோரியல் போர்டு. அதில் தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவங்க சஜஸ்ட் பண்ணி தான் என்னை சஸ்பெண்ட் பண்ணதா அவர் அந்த தலைவரை பார்க்க உள்ளே போகணும். உள்ளே போயிட்டா இன்ஸ்பெக்டர் எடுத்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த தம்பிக்கு எந்த தொடர்பும் இல்லை, அவர் படிக்கணும், அவருக்கு எக்ஸாம் வருது, அவரை படிக்க விடுங்க, என்ன சார் இந்த பிரச்சனையை வெளியே போராட்டம் பண்ணுறாங்க, இது என்னன்னு பாருங்கன்னு கேட்டுக்கும் போது அவர் சேவகன், அந்த ப்ரெக்டோரியல் போர்டோட தலைவர் பேர் சேவகன், அவர் சொல்கிறாரு, இனிமேல் அவர் படித்து என்ன பண்ண போறேன்னு கேட்குது.
ம் ம் ம்
இன்ஸ்பெக்டர் எதிரில் இன்ஸ்பெக்டர் இருக்காரு, இன்ஸ்பெக்டருக்கு அவருக்கான மரியாதையை அங்கே கொடுக்கப்படல, அவர் ரொம்ப அலட்சியமாக நடத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்தாச்சு, மறுபடியும் போராட்டம் தொடர்ச்சி. தொடர்ந்தோட வெளிப்பாடாக 11/11/2025 இப்போ மறுபடியும் அந்த கமிட்டி கூடி என்கொயரி கமிட்டி வச்சாங்க. சேவகன் தலைமையில் 17 பேர் கொண்ட குழு அது. அதில் bjpயை சேர்ந்த ரிட்டையர்டு ஐஜி அவர் அந்த குழுவில் இருக்கிறார்.
ம்.
விசாரணை குழுவில் அவர் இருக்கார்.
ஓகே. அவர் என்ன ரீதியில அந்த குழுல இணைகிறாரு?
அது தெரியல, கேள்வி கேட்டால் எதுவும் பதில் சொல்ல மாட்டாங்க தோழர். கேட்டால் ரிட்டையர்டு ஐஜி ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்திருக்காரு, அதன் அடிப்படையில் அவர் சேர்ந்தா சொல்கிறாங்க.
ஓகே.
ஆனால் அவர் நேரடியாக bjpயில் ரிட்டையர் ஆன உடனே bjpயில் இருக்கு. இப்போ bjp கரண்ட் மெம்பர் அவர்.
ம் ம்
அவர் அந்த கூட்டத்தில் இருந்து அவர் பேசுறதெல்லாம் தாங்க முடியல தோழர். அவரோட கேள்விகள் இந்த வழக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் அவர் கமெண்ட் பாஸ் பண்ணுறதெல்லாம் இருக்குது. நான் அப்போ அங்கே ஓகே அந்த இன்வெஸ்டிகேஷனை கேள்வி கேட்குறாங்க, நான் பதில் சொல்கிறேன்.
ம் ம்
இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நண்பரை நான் பார்த்ததே இல்லை, அவருக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை, அவர் ஃபோன் நம்பர் இல்லை, சோஷியல் மீடியாவில் கூட இன்ஸ்டாகிராம் ட்விட்டரில் கூட நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இல்லை. அவருக்கு எனக்கு அந்த அந்த சம்பவத்தை நான் இல்லைன்னு சிசிடிவி கேமரா இருக்குது, அந்த மெஸ்ஸில் நடந்த சண்டை சிசிடிவி கேமரா இருக்குது, அதில் நான் இல்லை.
ம்.
அந்த நேரத்தில் நான் வேறு இடத்துலன்றதுக்கான சிசிடிவி கேமரா இருக்குது. நான் அகாடமி செக்ஷன் போனேன், வேறு இடத்துல இருந்தேன், அதுக்கும் சிசிடிவி கேமரா இருக்குது.
ஓகே.
டிபார்ட்மெண்ட் பார்த்துட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து கவின் ஆணவ படுகொலையில் கண்ணன் ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்துக்கிறதுக்கான வீடியோ இருக்குது.
ம்
இப்படி தொடர்ச்சி என்னோட ஆதாரத்தை எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். நான் இல்லை, எனக்கு அவருக்கு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து நேரடியாக இல்லையா, ஓகே, நீங்கள் வந்து தூண்டி விட்டீங்க, நீங்கள் தான் மாணவரை தூண்டி விட்றீங்கன்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம் ம்.
நீங்கள் அவர் கொலை மிரட்டல் விடுதுன்றாங்க.
ஓகே. ம்
பாதிக்கப்பட்டவன் மாணவன் நான் பார்த்ததில்ல, அவர் பேசுனதில்ல, நேரடியாக அவர் இது வரைக்கும் எனக்கு சும்மா கூட ஹாய்னு கூட சொன்னதில்லை அவர்கிட்ட. அவர் நான் கொலை மிரட்டல் விட்டுதான் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பல பேர் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு அவங்க சைட்லேருந்து ஒன்று எடுத்து வச்சாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் இருக்குது, என்கிட்ட இவ்வளோதான் சொல்ல முடியும், அவர் நான் பார்த்ததில்லைன்னு சொல்ல முடியும், இதுக்கு மேலே என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்குறப்ப அவங்ககிட்ட கேள்வியும் இல்லை. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், சிசிடிவி கேமரா இருக்குது, நான் அவரை பார்த்ததுல, என் ஃபோன் ரெக்கார்டில் நான் எதுவும் பண்ணதில்லை. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சம்பவம் நடந்ததுக்கு முன்னாடி நாள் வந்து 2 தமிழ் மாணவர் பிஜி ஸ்டூடெண்ட்டுக்கும் யூஜி ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்தது. அப்போ யூஜி ஸ்டூடெண்ட் என்னை கூப்பிட்டுருந்தாரு, ஒரே ஒரு ஃபோன் கால் தான், அண்ணா இங்கே வாங்கண்ணே பிரச்சனையாக இருக்குன்னு கொஞ்சம் வாங்கண்ணேன்னு கூப்பிட்டாரு.
ம்.
போனால் 2 குரூப் பிஜி ஸ்டூடெண்ட் யூஜி ஸ்டூடெண்ட் வாக்குவாதம் நடந்துச்சு. 2 பேரும் எனக்கு தெரிஞ்சவொடனே சமாதானம் இருக்கும், ஒன்றா இருந்தால் சண்டைலாம் போடாதீங்கன்னு கை கொடுத்துட்டு போயாச்சு. அப்போ செக்யூரிட்டி இருந்தாங்க, அங்கே செக்யூரிட்டி மட்டும் ஒரு 10 பேர் இருந்தாங்க.
ம்.
எந்த ஒரு அசம்பாவிதம் அங்கே நடக்கலை. கை கொடுத்து சிரிச்சுட்டு போனாங்க. அடுத்த நாள் காலையில் மறுபடியும் அவங்களுக்குள்ள மறுபடியும் வாக்குவாதம் ஆகுது. அதே மாணவர் மறுபடியும் என்னை கூப்பிட்றாரு. மறுபடியும் போய் பேசிட்டு அதே மாதிரி சமாதானப்படுத்தி அந்த நேரத்தில் இன்னும் இதை விட மாட்டீங்களான்னு நான் ஒரு 2 பேரும் தெரிஞ்சவன்றதுனால பேசி சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிட்டு இருந்தவர். இவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, அந்த சமாதானப்படுத்துகிறப்ப அந்த இடத்துல வந்து அந்த வட மாநிலத்து தோழர் இருந்ததாகவும் அந்த மாணவர் இருந்ததாகவும் அவரை நாங்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அப்படி வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்னு இவங்க அது கூட கனெக்ட் பண்ணி இந்த வழக்கில் சேர்த்துட்டாங்க.
ம் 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 ம்
நான் சொல்கிறேன், நான் தமிழில் பேசுனேங்க.
ம்
அவருக்கு எப்படி அவருக்கு தமிழ் தெரியுமா? அந்த வட மாநிலத்து மாணவர் தமிழ் தெரியுமா? தெரியாது. நான் பேசுனது தமிழ், நான் எப்படி அவர் கொலை மிரட்டல் பண்ணியிருக்க முடியும்? நீங்கள் சொல்கிறதே லாஜிக் இல்லையானோடனே உடனே அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அதில் ஒருத்தர் சூரஜ்குமார் சின்ஹான்னு ஒருத்தர் வார்டன், அவர் ஹாஸ்டல் வார்டன், சீஃப் வார்டன் அவர் தான்.
ஓகே.
அவர் ஒரு ப்ரொஃபஸர். அந்த குழுவில் அவர் இருக்கார். அவர் என்ன கேள்வி கேட்குறாரு தவிர, என்ன நீங்கள் தமிழை பேசுனீங்க, அப்புறம் எப்படி அவருக்கு தெரியும்னா, நான் சொன்னேன், யாராவது உங்களை மேலே யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கலாம், வேணுன்ட்டு அவர்கிட்ட மாற்றி சொல்லியிருக்கலாம், அது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு.
ம்.
என்ன டிரான்ஸ்லேட் டிரான்ஸ்லேட் டிரான்ஸ்லேட், நீ ஏன் ஹிந்தி கற்றுக்க ட்ரை பண்ணலன்னு என்கிட்ட.
ஓகே.
நான் ஏன் ஹிந்தி கற்றுக்கணும், என்னால் கற்றுக்க முடியாதுன்னு. நீ வாழ்க்கையில் என்ன ஆக போற அப்படின்னாரு. நான் என்ன ஆக போறேன்றதுக்கும் இந்த வாழ்க்கைக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்டேன்.
ம் ம்
இல்லை சொல்லுங்க, சும்மா சொல்லுங்கன்னா, நான் டைரக்டர் ஆக போகிறேன், நான் எழுத்தாளர் ஆக போகிறேன், நான் லிரிசிஸ்ட் ஆக போகிறேன், எனக்கு 1000 ஐடியா இருக்குது, ஏன் கேட்குறீங்கன்னு. ஹிந்தி கற்றுக்காம எப்படி ஆவேன்னு. நாங்கள் ஏங்க ஹிந்தி கற்றுக்கணும்?
ம்
மறுபடியும் நான் ஏன் ஹிந்தி கற்றுக்கணும்? ஹிந்திக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் யார் பெரிய ஹீரோ? ஏங்க இதெல்லாம் இந்த இன்வெஸ்டிகேஷனில் கேட்குறீங்க, எனக்கு அதுக்கு என்னங்க சம்மந்தம்? இல்லை சும்மா சொல்லுங்கன்னாரு. ரஜினின்னு, ரஜினிக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னாரு. அது அவர்கிட்ட கேளுங்க, ஏன்ட்டு ஏன் கேட்குறீங்கன்னு. அதுக்கப்புறம் அஸ்வினுக்கு ஹிந்தி தெரியுமான்னாரு. சரி இப்போ என்னதான் சொல்ல வரீங்க? ஹிந்தி தெரியாம நீ பெரிய ஆளாக முடியாது, ஹிந்தி தெரியாம எதுக்கு இந்தியாவில் இருக்கிறீங்கன்னு சலசலப்பாயிடுச்சு கூட. என்ன எதுக்கு சொல்லி, நான் தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ் படம் எடுக்க போகிறோம், உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
ம் ம்.
நான் ஹிந்தி கற்றுக்கூடாதுன்னு. என்ன எதுக்கு ஹிந்தி கற்றுக்க சொல்றீங்க?
எப்படி அவரு சம்பந்தமே இல்லாம கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது குழுவுல வந்து யாருமே வந்துட்டு ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இன்டர்பிரட் பண்ணலையா?
ஒரு வார்த்தை கேட்கல தவிர ஒரு ஆள் எல்லாரும் என்ன நான் கேள்வி கேட்க ஆரம்பிச்சு என்ன பண்ணாங்க, Pushparaj காம் டவுன், நீ சத்தம் போடக்கூடாது, நீ ஏற்று பேசக்கூடாது, நீ கேள்வி கேட்கக்கூடாது, என்ன பண்ணாங்க.
ஓகே.
அதில் கொடுமை என்னன்னா, எந்த ஒரு என்கொயரி கமிட்டி இருந்தாலும் மாணவர் சார்பாக ஒரு 2 பேர் இருக்கணும்.
ம் ம்
எனக்காக பேசுறது அங்கே ஒரு ஆள் இல்லை. எங்க ஹெச்ஓடி இருந்தாரு, அப்படியே அமைதியாக கடந்தார், ஒரு வார்த்தை கூட பேசல. இவர் சம்மந்தமாக கேள்வி கேட்குற, நான் கேள்வி கேட்குறப்ப ஏன் சம்மந்தமாக கேட்டீங்கன்னா என்ன பண்ணாங்க, அவர் எதுவும் சொல்லலை.
ம்
உடனே அவர் என்ன பண்ணாரு, அடுத்தது உடனே அடுத்த கேள்வி எடுத்துன்னு வர்றாரு அவர். சரி எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிட்டே இருக்கேன். இந்த மாதிரி தமிழ் மாணவன் நீ தமிழில் பேசினியப்பா, அந்த கேள்வியை தொடர்ச்சியாக இல்லைப்பா நீ மிரட்டணும்னு சொல்கிறாங்க, நான் மிரட்டல சார். அங்கே ஒரு எஸ்பி இருந்தார், ஓஎஸ்டி இருந்தார், அவர் கேள்வி கேட்டார். நான் அவரை சந்திக்கல, அவரை மிரட்டல, எனக்கான ஆதாரம் எல்லாம் எங்கே இருக்குது, நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்கிறேன். உடனே மறுபடியும் அது சூரஜ்குமார் சிங்கா வர்றாரு உள்ள. அவர் என்ன கேட்குறாரு, உனக்கு தாஜ் அட்டாக் தெரியுமான்னு. தெரியும் சார், மும்பையில் தாஜ் அட்டாக் தெரியும் சார்.
ம்
அதுக்கு பின்னாடி யார் இருந்துச்சு, அதோட வரலாறு தெரியுமானாரு. அது எதுக்கு சார் இப்போ கேட்குறீங்க, நான் இப்போ எதுக்கு அதை பேசணும் தெரியுமானாரு. இல்லை நீங்களே சொல்லுங்களே, சொல்லுங்க, நான் நோட்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு பின்னாடி இருந்தது பாகிஸ்தான் தெரியுமானாரு. சரிங்க சார், இப்போ எதுக்கு இதை சொல்றீங்கன்னு. அதைத்தான் நான் சொல்ல வரேன், உன் பின்னாடி இருக்குது பாகிஸ்தான்.
ஓகே, இது மிகப்பெரிய அலிகேஷன் இல்லையா? மிகப்பெரிய குற்றச்சாட்டுறாரு. என்ன என்ன அடிப்படையில வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு?
அவர் எந்த அடிப்படையில் எதுக்கு நான் கேட்குறேன், இப்போ எதுக்கு பாகிஸ்தான் எடுத்தீங்க, எனக்கு பாகிஸ்தான் என்ன சம்பந்தம்? இந்த கான்வர்சேஷன்ல இந்த பிரச்சனையில பாகிஸ்தான் எங்கேருந்து வந்துச்சு? இங்க இருக்கிற மாணவர்லாம் பாகிஸ்தான் சேர்ந்தவன்னு சொல்ல போறீங்களா?
ஓகே,
எதுக்கு இதை சொல்றீங்கன்னா மறுபடியும் என்ன ஆஃப் பண்ணாங்க. எனக்கு உடனே அந்த இடத்துல பாகிஸ்தான் சொன்னோன்னே எனக்கு உணர்ச்சி வசப்பட்டு நான் என்ன சொன்னேன்னா, நான் பாகிஸ்தான்லாம் கிடையாது, நான் இந்தியாவை சேர்ந்தவன். நான் இங்கிலீஷ், அது அந்த கான்வர்சேஷன்ல இங்கிலீஷ் நான் சொல்லுவேன், I'm Indian, I'm Tamil and I'm schedule காஸ்ட்னு சொல்லி பதிவு பண்ணுறேன். உடனே அங்கே இருந்த ரிட்டையர்ட் ஐஜி சந்திரனுக்கு ஒரு கோவம் வருது. ஷெட்யூல் காஸ்ட் நீ சொல்லக்கூடாது, பாஜக காரருக்கு இம்மிடியட்டா கோவம் வருது.
பாஜகக்காரரு.
நீ ஏன் ஷெட்யூல் காஸ்ட்னு சொல்ற, அதெல்லாம் சொல்லாத, எனக்கு பிடிக்கல.
ம். ஓகே.
உங்களுக்கு ஏன் சார் பிடிக்கணும்? அவர் என்ன பாகிஸ்தான்காரன்னு சொன்னார், ஒரு வார்த்தை கேட்கல. அவர் என்ன பாகிஸ்தான் சொன்னதுக்காக நான் சொல்றேன், நான் இந்தியன், நான் தமிழ், நான் ஷெட்யூல் காஸ்ட்னு சொன்னேன்.
ம் ம்
இல்லை இல்லை அது சொல்லாது, எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்றாரு. இந்த பக்கம் இருந்தாரு, சரிப்பா நீ உடனே இன்னொருத்தர் விசாரிக்கிறாரு, உங்க மேல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்களே, நீங்க மிரட்டினதா பார்த்த சாட்சி சொல்லியிருக்காங்களே, நீங்க தமிழ்லேயே மிரட்டினதா தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னாரா.
ம் ம்
அவர்கிட்ட நான் கேட்டேன், சரிங்க சார், நான் அவரை மிரட்டினதா இவர் சொல்றதை வச்சு கேட்குறேன், என்ன மோட்டிவ்? ஒரு ஆளை நான் மிரட்டினதா மோட்டிவ் இருக்கணும், நான் ஏன் அவரை மிரட்டணும்?
ம்
அவருக்கு எனக்கு முன்பக்கம் எதாவது இருக்குதா? அவரை நான் பார்த்ததே இல்லை, அவர் என் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லை, சந்திக்காத ஒருவர் நான் ஏன் மிரட்ட போறேன் அப்படின்னு கேட்டேன்னா அங்கே பதில் இல்லை.
ம்
உடனே அந்த bjp அங்கேருந்து எகிரி குச்சி வர்றாரு இமிடியேட்டா. மோட்டிவ் இருக்குது, மோட்டிவ் இருக்குது, நீங்கெல்லாம் தாதா.
ம். ஓ.
நான் மறுபடியும் பதிவு பண்ணேன், சார் மறுபடியும் சொல்றீங்க என்ன தாதான்னு சொல்றீங்க, நான் ஸ்டூடெண்ட்டு, அப்படி சொல்லாதீங்க, நீங்க தப்பா பேசுறீங்க, இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்குன்றேன். இல்லைப்பா நீங்களும் தாதா.
ம் ம் ம்
சார் நான் மறுபடியும் சொல்றேன், நான் ஒரு இந்தியன், நான் தமிழ், நான் ஒரு ஷெட்யூல் காஸ்ட், நீங்கெல்லாம் தாதாப்பா, நீங்க தாதா, நீங்கெல்லாம் தாதான்னு அது சொல்லிட்டே இருக்காரு. எனக்கு கோவம் வருது, நீங்களாம் இனவெறி பிடிச்சவங்கப்பா, நீங்க இனவெறி பிடிச்சி எல்லாரையும் நீங்க அடிச்சு நிற்கிறது உங்க வேலை, உனக்கு மோட்டிவ் அதுதான், இனவெறி பிடிச்சவங்க தாதா நீங்க அப்படின்றது.
ம்
நான் என்னால் என்ன பேசுறேன், நான் ஒரு ஸ்டூடெண்ட், நான் இங்கே படிக்கிறேன், நீங்கள் எந்த அடிப்படையில் என்ன தாதான்றீங்க? முதல்ல இந்த பிரச்சனையில நான் அடிக்கிறாங்க அடிக்கலைன்னு சொல்ல வரல, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றேன். நான் அடிக்கவே இல்லை, பார்த்ததே இல்லைன்ற மறுபடியும் என்ன தாதான்றீங்க, என்ன இனவெறி பிடிச்சவன்றீங்க.
ம்.
இனவெறி பிடிச்சவன்னா இனவெறி தாக்குதல் நினைச்சா அதை விசாரிங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா என்ன சொல்ல முடியாது? தேவையில்லாம நீங்க பேசிட்டே இருக்கீங்க, நீங்க பேசுறது ரொம்ப கொடூரமா இருக்குது, ஏன் சார் இப்படி பேசுறீங்கன்னு கேட்குறேன். எல்லாரும் என்ன மறுபடியும் ஆஃப் பண்றாங்க. கடைசியா வந்து அந்த ப்ரொக்டர் போர்டு ஹெட் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு தோழர்.
அவர் என்ன கேட்டாருன்னா, சரி இந்த வழக்கில் உன்னை எப்படி தான்ப்பா தொடர்பு படுத்தினாங்க, நீ அதை விசாரிச்ச, உனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டார்.
ம்.
நான் சொன்னேன், இந்த வழக்கில் என்னை தொடர்பு படுத்துறதுக்கு காரணம் அட்வொகேட் விஜயகுமார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் முன்னாள் மாணவன்.
ஓகே.
அவர் தான் அன்னைக்கு சம்பவம் நடந்தப்ப தொடர்ச்சியாக அவர் இங்கே வந்ததாகவும் அவரோட இன்வால்மெண்ட் இதில் இருக்குது.
ம்.
அவர் தான் கேஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணது, இந்த கேஸ் எல்லாம் எழுதி கொடுத்தது, என்ன இதில் இன்வால்வ் பண்ணது அவர் தான். அவர் ஒரு RSS காரு, அவர் ஒரு bjp காரு, அவர் கொடூரமான சாதி வெறி பிடிச்சவர் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அது நான் என்ன சொல்கிறேன், இதை நேர்லேயே நான் அனுபவிச்சிருக்கேன். அவர் ஒரு ரெண்டு அந்த பிரச்சனை நடந்தோன்னே அவர் நேரில் சந்திக்கிறேன்.
ம்.
ஏன் சார் இந்த மாதிரி நீங்கள் பொய் வழக்கு கொடுத்துக்கிறீங்களே நியாயமானு கேட்குறேன். அவர் என்ன சொல்கிறாரு, போன எலெக்ஷனில் நீங்களே என் மாறு நிமித்தின்னு வரீங்க என் எதிரில், நான் எப்போ என்ன பண்ணுன்னு கேட்டேன்.
ஓ.
போன எலெக்ஷனில் நான் பேச வரேன், என் இதில் மாற நிமித்தின்னு போகிறேன், நீங்களாம் மாற நிமித்தலாமாடா, அதனால தான்டா போட்டு விட்டேன், குத்தி விட்டேன். இது வந்து நான் தனியாக இல்லை, என் கூட மோகன் தோழர் இருக்காரு, 4-5 தோழர் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க எதில் சொல்லு, நீங்களாம் என் இதில் மாறு நிமித்தின்னு போகிறீங்க, அதனால தான் கேஸை சேர்த்து விட்டேன். சரி சொல்லு, நான் எதாவது பண்ணுமா, நான் வேணா உள்ளே அனுப்பிவிடுவா, நான் எல்லாம் இந்த கேஸை எப்படி முடிக்கிறேன்ற வார்த்தை வருது. நான் என்ன பண்ணுறேன்,
உன்னை திட்டமிட்டு தான் பழி வாங்குறன்றத டைரக்டாவே சொல்றாரு, வாக்கு மூலமாவே சொல்றாரு எல்லாத்தையும் முன்னாடியே.
டைரக்டா சொல்றாரு. அவர் சொன்னது வந்து நான் அந்த அந்த இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியில சொல்றேன், இது என்னோட குற்றச்சாட்டு சார், நீங்க அதை விசாரிங்க, இப்படி ஒருத்தர் இருக்கார், அவரால் தான் உள்ள வந்துட்டேன்றேன்.
ஓகே.
உடனே அந்த ப்ரொக்டர் போர்டு ஹெட் சொல்றாரு, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்க வீடியோல சொல்றாரு, நீ போய் அந்த விஜயகுமார் அடின்றாரு.
ஓ.
நான் கேட்குறேன், சார் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு சார், இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நீ போய் அந்த விஜயகுமார் அடி, எதுக்கு இனவெறி பிடிச்சி இந்த பையனை அடிக்கிறீங்க? நான் அடிக்கணுமா? நான் யாரையும் அடிக்க வரல, நான் வன்முறைக்கு எதிரானவன், நான் சண்டை போட வரல, எந்த சண்டைக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, எல்லாரும் ஒன்றா இருக்கணும் பேசுகிறாள், நான் அம்பேத்கர் பெரியார் கொள்கை பேசுகிறாள், என்கிட்ட இப்படிலாம் பேசாதீங்கன்னு அங்கே சலசலப்பாயி அந்த கூட்டம் அப்படியே கலையுது. சரி ஓகே முடிஞ்சுது, கிளம்புங்க கிளம்புங்க. அடுத்து என்ன நிகழ்வு, என்னை உள்ளே விடுறாங்களா, சஸ்பென்ஷன் கேன்சலா, அடுத்து இன்வெஸ்டிகேஷன் எப்போ நடக்கும், நான் யாரை பார்க்கணும், எதுவும் சொல்ல.
ம்.
என்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கி எழுது, இன்வெஸ்டிகேஷன் பண்ணாச்சு, 2 மணிக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ண எழுதி கொடுப்பாங்க. அவங்க எழுதிட்டு சார் நீங்கள் ஒரு லெட்டர் கொடுங்கன்னு, அதெல்லாம் கொடுக்க முடியாதுப்பான்ட்டு போயிட்டாங்க. அப்படியே எந்திரிச்சா இதெல்லாம் ரெக்கார்டு.
ம்.
இப்போ நான் பேசுறதெல்லாம் இவங்க சொல்லலாம், Pushparaj போய் சொல்லலாம். அந்த இன்வெஸ்டிகேஷன்ல எல்லாரும் வீடியோ வச்சு ரெக்கார்ட் பண்ணாங்க. எனக்கு முன்னாடி அந்த சம்பவத்தில் அந்த அந்த சண்டையில சம்மந்தப்பட்ட 3 மாணவர் விசாரிச்சாங்க. அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, Pushparaj அண்ணனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்க யூஜி ஸ்டூடெண்ட், Pushparaj அண்ணனுக்கு சம்மந்தம் இல்லை, அன்னைக்கு வந்து அவர் சமாதானப்படுத்தி தான் போனாருன்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுவும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இவங்க என்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் தான் நீ சமாதானப்படுத்துனீங்களாமே சமாதானப்படுத்துனீங்களாமேன்னு கேட்டாங்க. சார் நான் சமாதானம் தானே படுத்தினேன், அவங்க வாக்கு நான் அந்த வாக்கு மூலத்திலே சமாதானப்படுத்துறது தானே இருக்குது, தூண்டி விட்டனா இருக்குது. அடிச்சு அந்த சண்டையில இருந்த மெஸ்ஸில் இருந்த பசங்க சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு Pushparaj அண்ணன் இல்லை, அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, அவர் இவரை பார்த்தது இல்லை, அதுக்கு முன்னாடி நாள் சமாதானப்படுத்தி தான் போனாருன்னு சொல்றாரு. அது இல்லாமல் அவங்க பதிவு பண்ணிருக்காங்க, சார் அது வேற சண்டை, அது வேற பிரச்சனை, இங்க நடந்தது வேற பிரச்சனை.
ம்.
மெஸ்ல என்ன நடந்துச்சுன்னா தோழர், அந்த மாணவர்கிட்ட நான் விசாரிச்சப்ப மெஸ்ல என்ன இருக்கு, தமிழ் மாணவர் சஞ்சய்ன்றவர், அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து காரைக்கால் இருந்தவர் நினைக்கிறேன். அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அங்க வந்து 2-3 வட மாநிலத்து மாணவர்கள் ஏதோ தகராறு இருக்கு. பன்னின்னு சொல்லி திட்டதுனாவும், அவர் பன்னின்னு பாடி ஷேம் பண்ணதாகவும், அங்க அவங்களுக்குள்ள சண்டை நடக்கிறப்ப இப்ப அடிபட்டிருக்க அந்த தோழர் உள்ள வந்திருக்காரு.
ம்.
அப்ப அந்த சஞ்சய்ன்றவர் இவங்க எல்லாம் அடிக்க போய் அடிக்க வரும்போது பயத்துல அடிச்சிட்டு தான் அவரோட வாக்குமூலம் அதுதான்.
ம்.
இதுதான் அங்க நடந்தது. ஆனா இதை வந்து நான் நேத்து ஏதோ ஒரு தமிழ் மாணவர்கிட்ட நான் சமாதானப்படுத்துறதோட கோத்து வேணும்ட்டு பழிவாங்க. சோமாய நாடகத்திலிருந்து சொல்றேன், அந்த நாடகம் எடுத்தது யூனிவர்சிட்டி பர்மிஷன்ல, அதுல என்ன தண்டிச்சாங்க. அதுக்கப்புறம் இங்க சம்மந்தமே இல்லாத ஏதோ மெஸ்ஸில் நடந்த சண்டைக்கு நான் சிசிடிவி கேமரா இல்லை, அந்த சண்டையில் ஈடுபட்டவர் சொல்றாரு, இதுல Pushparaj எனக்கு சம்மந்தம் இல்லை, அவர் அந்த மாதிரிலாம் என்கிட்ட சொல்லவே இல்லை, அவர் எதுவும் பண்ணலைன்னு சொல்லிட்ட பிறகும் என்னை வந்து தாதா, நீ பாகிஸ்தான்காரன், நீ போய் அவன் அடி, நீ இனவெறி பிடிச்சவன் சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் கமிட்டி என்கொயரி கமிட்டியில என்கொயரி பண்ணாம இந்த மாதிரியான வார்த்தை.
ம்.
அதுவும் இல்லாம அந்த சந்திரன் ஒரு ரொம்ப ரொம்ப ஆபாசமான ஒரு விஷயம் சொன்னாரு. அவர் ஆபாசம்னா அவர் சொன்ன மீனிங்கை எனக்கு ரொம்ப அருவருப்பான மீனிங் சொன்னார். இவங்க யூஜி ஸ்டூடெண்ட், நான் பிஜி ஸ்டூடெண்ட். உனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, அவர் எப்படி தெரியினாரு, நண்பர் தான் அப்படின்னு. உன் வயசுன்னா அவர் வயசுன்னா என்ன என்ன ஃப்ரெண்ட்ஷிப்போ அது உங்களுக்குள்ள என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்போ அது எனக்கு தெரியாதுன்றாரு.
ம்.
இதை அவர் என்ன மீன் பண்ண, என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்குள்ள என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்னா அவர் வேற ஏதோ மீன் பண்ண. நான் கேட்குறேன், என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன ஃப்ரெண்ட்ஷிப், என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு. இல்லை இல்லை என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அது எனக்கு தெரியாது. நட்புல என்ன, அவர் கிரிக்கெட் விளையாட நம்ம தோழர், அவர் கிரிக்கெட் விளையாட ஒரு ஃபோன் பண்ணக்கூடாதா? ஃபோன் பண்ணால் அது என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்போ?
ம். ம். ம்.
நீங்கள்லாம் தாதா ஒடுக்கப்பட்டோன்னு சொன்னால் எனக்கு பிடிக்காது, அதே இங்கே சொல்கிற சொல்லாத. ஒருத்தர் என்ன பாகிஸ்தான்காரன்றாரு, அதை யாரும் கேட்கல. நான் இந்தியன் தமிழ் ஒடுக்கப்பட்டோன்னு சொன்னால் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. ஒரு என்கொயரி கமிட்டியில் bjp சேர்ந்து ஒரு ஆள் உட்காந்து என்ன கேள்வி கேட்டுக்கிறாரு. அவரு என்னென்னமோ பேசுறாரு, என்கொயரிக்கு சம்மந்தம் இல்லாத பேசுறாரு.
ம்.
அவரு என்கிட்ட நீ பார்த்துட்டு நான் என்கொயரி பண்ண, நீ கிளம்பு, நீ வெளியே போன்ற. ஒரு யூனிவர்சிட்டியில், அது வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரியான தொடர்ச்சியான வேலை நடக்குது.
ஓகே.
இந்த மாதிரியான ஒரு சண்டையில சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க என்ன, காலேஜ் கேட்டை விட்டு வரக்கூடாதுன்ட்டாங்க. அங்கே தொடர்ச்சியாக பாலியல் குற்றச்சாட்டு நடந்துகிட்டே இருக்கு,
ம். ம். ம்.
தொடர்ச்சியாக மாணவர் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு, பல குற்றச்சாட்டுகள், பல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இது வரைக்கும் எத்தனை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் கேட்டை விட்டு துரத்திருக்காங்க, அதில் இப்போ அடிப்பட்ட எத்தனை ப்ரொஃபஸர்ஸை இவங்க என்னென்ன பனிஷ் பண்ணிடுறாங்க, ஒன்றும் நடந்ததில்லை. இது நம்ம அம்பேத்கர் பெரியார் கொள்கையை பேசுகிறோம், நம்ம முற்போக்கு பேசுகிறோம்.
ம்.
நான் ஒரு ஒடுக்கப்பட்டவன், நான் தமிழன்ற ஒரே காரணத்துக்காக குறி வச்சு கொடூரமாக தாக்குதல் பண்ணுறாங்க. தமிழ் மாணவர்களாக என்னோட ஆணுறுப்பின் நிறம்னு ஒரு மாணவர் சொல்றாரு. என் நாடகத்தில் நடித்த பெண்களை கொடூரமான கொலை மிரட்டலும் பாலியல் வன்புணர்வு மிரட்டலும் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கு. அதுக்கு ஆதாரத்தோட போய் யூனிவர்சிட்டியில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், ஒரு ஆக்ஷன் எடுக்கலை.
ஓகே.
ஆனால் நம் சம்மந்தமே இல்லாமல் இடத்துல இல்லாத என்ன சஸ்பெண்ட் பண்ணி கேட்டுக்கு வெளியே நிற்க வச்சு 3.5 மாதம் 4 மாசமா கேட்டுக்கு வெளியே நிற்கிறேன். இந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்த பிறகு அங்கேருந்து ஒருத்தர் சொல்றாரு, நீ எதை வந்தாலும் டிபார்ட்மெண்ட்ல ஃபர்தராக ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாரு. இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச அடுத்த நாள் நான் உள்ள போகிறேன், மறுபடியும் கேட்டில் நிறுத்திட்டாங்க. கேட்டில் நிறுத்தின உடனே நான் சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணிட்டேன் சார், பார்க்க டிபார்ட்மெண்ட்டில் பார்க்கணும், நான் அப்டேட் கேட்கணுன்றேன். நீங்கள் செக்யூரிட்டி 4 பேர் வாங்க, நான் கேட்டுட்டு போயிடுறேன். அதுக்கும் வரல. ஃபோன் பண்ணாங்க. சரி ஃபோனை என்கிட்ட கொடுங்க, ஃபோனு பேசல. எந்த ஆஃபீஸர்ஸும் என்ன வந்து பார்க்கல. அந்த ப்ரொக்டோரியல் போர்டை சேர்ந்தவரோ இல்லை யூனிவர்சிட்டி இன்சார்ஜோ செக்யூரிட்டி இன்சார்ஜோ யாருமே என்னை வந்து என்னை பார்க்கல. அங்கேயே கேட்லேயே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் மாணவர்கள் கூட்டிட்டாங்க. நியாயம் கேட்கறது எல்லா மாணவரும் ஒரு 50 மாணவர்கள் கூட்டிட்டாங்க. யூனிவர்சிட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. Pushparaj ரவுடியை கூப்பிட்டு வந்து கேட்டை உடைக்கிறாங்க. அப்புறம் அங்கே காவல்துறை வந்தோடனே என்கிட்ட பேசுகிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாம் மாணவர்னு அவங்க பேசிட்டு சமாதானப்படுத்தி Pushparaj அவங்க வரமாட்டேன்றாங்க, இங்கே நிற்காத சலசலப்பாகுது கிளம்புங்கன்னு. சரிங்க சார் நான் கேட்க தான் வந்தேன், கேட்டு போகிறேன்னு யாரும் ஃபோனும் பேசலை. அங்கேயே எல்லா மாணவரும் உள்ள கிளாஸுக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் தனியாக கேட்டானே நின்று ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்துட்டேன். என்ன பண்ணுறது தெரியாம.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இன்வெஸ்டிகேஷன்லயும் சரி, மற்ற போன் கால்ல பேசும்போதும் சரி, நீ தாதா, நீ போய் அவனை அடி, நீ வந்துட்டு தீவிரவாத பின்னணியில இருக்கன்னு சொல்லி சொல்லி உங்களை தூண்டி விடுற வேலையில ஈடுபட்டு அதை வந்து நியாயப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோட்டிவ் இருக்கிறது தான் என்னால புரிஞ்சுக்க முடியுது.
இவங்க இன்னொரு ரோஹித் வெமுலா உருவாக்க முயற்சி பண்ணாங்க வேற எதுவும் இல்லை. இவங்க இன்னொரு இதே மாதிரியான ஒரு ஒரு அடக்குமுறையை கட்டமைச்சு இவனை எதுவும் பண்ணாம கேட்டு வாசல் 3.5 மாசமா கேட்டு வாசல் நிற்கிறேன், டெய்லியும் போய் நிற்கிறேன், ஒரு பதில் இல்லை. இவங்க நம்ம என்ன பண்றோம், நான் ரேப் எழுதும் யூனிவர்சிட்டியில் ரேப் பாடுவேன், தெருநாடகம் போடுவேன், நாடகம் போடுவேன், நம்ம வீடியோவில் நம்ம சிந்தனையை பேசுவோம். இவங்க என்னை வந்து ஒரு தீவிரவாத அமைப்போட கட்டப்படுத்தி, இவன் வந்து ஒரு தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவன், பாகிஸ்தானை சேர்ந்தவன், இல்லை இவன் வந்து ஒரு நக்சலைட்டு, இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாரும் நான் இல்லாதப்ப மாணவர்கிட்ட போய் சொல்றது, Pushparaj அப்படி Pushparaj எப்படின்னு அவங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. இது தொடர்ச்சியாக இதை கட்டமைச்சு இனிமேல் யாருமே இந்த மாதிரி ஒரு ஆள் வந்துடக்கூடாது, யாரும் அம்பேத்கர் பெரியார் பேசிடக்கூடாது, தெரு நாடகங்களை பாடல் யாரும் பேசக்கூடாது. தொடர்ச்சியாக மாணவர் மத்தியில் நல்ல பேர் இருக்கு தோழர். எனக்கு மாணவர் மத்தியில் நல்ல ஒரு நட்பு இருக்கு. நான் போய் அங்கே நின்றுட்டா மாணவர் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு 4 பேர் கூட்டிட்டாங்க. நம்ம அந்த அளவுக்கு மாணவர் மத்தியில் வேலை செஞ்சிருக்கோம். அது எதுவுமே மாணவர் மத்தியில் ஒரு ஐடியாவோ ஒரு சிந்தனையாவோ போகக்கூடாதுன்னு தொடர்ச்சி அந்த வேலையை பார்த்துருக்காங்க.
ஓகே. நீங்க இப்போ நம்ம யூடியூப் மீடியாவில் தெரிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு ஊடகவியலாளரா நீங்க வந்து செயல்பட்டுக்கிறீங்க, முற்போக்கு கருத்தை பேசுறீங்க. இங்க வந்து பார்க்கும்போது abvpயோட லிங்க் இருக்கு, பாஜக காரர் உள்ள வராரு, அங்க ஒட்டுமொத்தமான நீங்க வந்து நீங்க தீவிரவாதி அப்படிங்கிற முத்திரை குத்தப்படுறதுக்காக நிறைய உழைக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இதுக்கு அடுத்து அந்த வீடியோ ஆதாரம் இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. இதுக்கு அடுத்து நீங்க என்ன மூவ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க? இல்ல போலீஸ் ஸ்டேஷன் போறதோ இல்ல மனு கொடுக்கறதோ கேஸ் போறதோ அப்படின்றதா பிளான் இருக்கா உங்களுக்கு?
தொடர்ச்சியாக மனு கொடுத்துட்டு உள்ள மாணவர் வச்சு உள்ள என்னால் போக முடியாலும் நமக்கு ஆதரவாக இருக்கிற மாணவரை வச்சு மனு கொடுத்துட்டு இருக்கோம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். இதுக்கு மேல என்ன கம்ப்ளைண்ட் பண்றது, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இப்ப நம்ம முற்போக்கு சக்திகள் தான், நம்ம இயக்கவாதிகள் தான் வந்து நம்ம கூட நின்று போராட்டம் பண்ணுகிறாங்க, எனக்கு ஆதரவா பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
மற்றபடி உள்ள இருக்கிற எல்லா மாணவரையும் abvp சேர்ந்த ஆசிரியர்கள், அங்க இருக்கிற ப்ரொஃபசர்ஸ், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் பல பேர் abvp சேர்ந்தவங்க.
ஓகே.
பல பேர், மாணவர் மட்டும் இல்லை, பல பேர். அவங்கெல்லாம் அங்க இருக்கிற மாணவர்களை ரொம்ப இந்த விஷயமா நீங்க யார்கிட்டையும் பேசக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது. சோமான விஷயத்துல மீடியாவை சேர்ந்த ஒரு மாணவர் வந்து ஆர்டிகல் எழுதுறாரு, அதை விசாரிச்சு அந்த ஆர்டிகலை வெளியே விடக்கூடாதுன்னு நிறுத்தி வச்சுட்டாங்க.
ம்.
இது தொடர்பா என்னன்னா, போலீஸ் ஸ்டேஷனை போனா நம்ம போய் விசாரிச்சா இது உள்ளுக்குள்ள யூனிவர்சிட்டி பிரச்சனைன்றாங்க. இதுல நான் எதுவும் ஆக்ஷன் எடுக்க முடியாது, நீங்க சஸ்பென்ஷன் ஆயிருக்கீங்க, ப்ரொக்டோரியல் போர்டு வச்சு உங்களை அஃபிஷியலாக சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க, நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணுன்றாங்க.
ம் ம்
நம்ம அங்கே போய் அங்கே கேட்டால் நம்ம ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டூடெண்ட் வெல்ஃபேரில் கொடுத்தா அதை எடுத்து போய் டெப்யூட்டி ரெஜிஸ்ட்ரார்கிட்ட கொடுங்கன்னுவாங்க.
ம்
அவர்கிட்ட கொடுத்தா இது எனக்கு தெரியாது, ரெஜிஸ்ட்ரார்கிட்ட கொடுங்கன்னு. ரெஜிஸ்ட்ரார்கிட்ட கொடுத்தா இது ப்ராக்டோரியல் போர்டுக்கு போங்கன்னாங்க. ப்ராக்டோரியல் போர்டு போனால் ஸ்டூடெண்ட் வெல்ஃபேருக்கு போங்கன்னாங்க. ஸ்டூடெண்ட் வெல்ஃபேர் போனால் அப்புறம் விசிகிட்ட போங்கன்னாங்க. விசிகிட்ட போனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது எனக்கு தெரியாது, நீங்கள் மறுபடியும் ரெஜிஸ்ட்ராரை பாருன்னாங்க.
ம் ம்
ரெஜிஸ்ட்ராரை பார்க்க போனால் டெப்யூட்டி ரெஜிஸ்ட்ரார். ஸோ இப்படி சுத்த விடுறதுல எல்லா அந்த சுத்த ஒரு விஷயம் இவங்க எல்லாம் நல்லா தெரியும். எந்த மாணவர் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து போனாலும், முக்கியமாக பெண்கள், பெண் மாணவர்கள் பாலியல் குற்றச்சாட்டுன்னு கொண்டு போனால் அவங்கள இதோட கொடுமையாக சுத்த விடுவாங்க. பல பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது யூனிவர்சிட்டிக்குள்ள, எதுவுமே வெளியே வந்ததில்லை, எதுவும் வழக்கானதில்லை, எதுவும் தண்டிக்கப்படலை. இப்போ எனக்கு ஆக்ஷன் எடுத்து இல்லாத குற்றத்தில் என்ன சஸ்பெண்ட் பண்ண இது வரைக்கும் யாரும் சஸ்பெண்ட் பண்ணல. போன வருஷம்லாம் பல பெண் தோழர்கள் பாலியல் குற்றச்சாட்டு வச்சு போராட்டம் பொது இடத்துல போராட்டம்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் ஒன்று கூட கண்டுக்கல. ஏன்னா அவங்கெல்லாம் முற்போக்கு பேசுறவங்களா இருப்பாங்க, போராடுறவங்க முற்போக்கு பேசுறவங்களா இருப்பாங்க, அதை செஞ்சவங்க இவங்களுக்கு வேண்டியவங்களா இருப்பாங்க.
ம்.
அதனாலே அதை கேட்க மாட்டாங்க தோழர். மாணவர் மட்டும் இல்லை தோழர், இப்போ ஒட்டுமொத்த யூனிவர்சிட்டியில் இருக்கிற முக்காவாசி ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் ஏபிபியில் இருக்கிறாங்க.
ஓகே.
ஏபிபியோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க.
நீங்க ஒட்டுமொத்தமா சொல்றதை வச்சு பார்க்கும்போது புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது abvp மத்தியிலையும் bjp மத்தியிலும் சிக்கிக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது. முற்போக்கு பேசக்கூடிய மாணவர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க, அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிக்க முடியுது. பிரச்சனைகள் எல்லாம் களையப்பட வேண்டும் அப்படிங்கறதா நம்முடைய விருப்பமா இருக்குது. இதை தாண்டி நீங்க வந்து ரொம்ப தைரியமா இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு மாணவரா இருக்கும்போது ஒரு 7-8 மாசம் இது இப்படி அலைக்கழிக்கப்படுறது, விசாரணையில் கூப்பிட்டு வச்சு டார்ச்சர் பண்றது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க இப்போ வரைக்கும் கடந்து வந்திருக்கீங்க. மென்மேலும் நீங்க தைரியமா இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி தோழர்.